அனைவருக்கும் வணக்கம். நம்ம கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ஹைவே பிரஸ் காலனி ஏரியாவில் லோ பட்ஜெட்டில் Dtcp Approved லேஅவுட்டில் சைட்ஸ் பார்க்க வந்திருக்கோம். வாங்க பார்க்கலாம். சைட் லொக்கேட் ஆயிருக்கிறது கரெக்டாக ப்ரெஸ் காலனிக்குள்ள ஸ்ரீவாரி கார்டன்ஸ்ன்ற நேமில் ஹியூஜாக நாலு என்ட்ரன்ஸோட, பெரிய என்ட்ரன்ஸ் ஆர்ச் வித் கேட்டோட, கிழக்கு மற்றும் வடக்கு பார்த்த மாதிரி கார்னராக அமைஞ்சிருக்குங்க. பெரிய லேஅவுட்டு. லேஅவுட்டில் ஸ்டார்டிங் ப்ரைஸே 5.9 லேக்ஸ்லேருந்து சென்ட் ரேட் ஆரம்பிக்குதுங்க. மொத்தம் இருக்கிற பிளாட்ல வடக்கு, கிழக்கு, மேற்கு, தெற்குன்னு எல்லா ஃபேஸிங்லேயுமே சைட் அவைலபிளாக இருக்குது. சைட்டுக்கு இவங்க இண்டிவிஜுவலாக காம்பவுண்ட் வால் போட்டு டீசெண்டாக அப்ரோச் பண்ணியிருக்காங்க. இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு சைட்டுக்கும் ஸ்டோன் மார்க்கிங் பண்ணி சைட் அலோகேட் பண்ணியிருக்காங்க. சைட்டுக்கு 30 அடி, 23 அடி தார் ரோடும் நீட்டாக போட்டிருக்காங்க. இண்டிவிஜுவலாக வாட்டர் சப்ளை கனெக்ஷனுக்கு பைப் லைனும் ஒரு ஒரு சைட் முன்னாடி எடுத்திருக்காங்க. Dtcp Approved இருக்கிறனால இமிடியட்டாக வீடு வாங்குறவங்க குடி வர முடியும். House tax, EB, water supply உடனடியாக கிடச்சிரும். பேங்க் லோனும் அவைலபிள் ஆகும். ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டியும் இந்த சைட்டுக்குன்னு தனியாக ஸ்பெஷலாக அலோகேட் பண்ணியிருக்காங்க. ரிசர்வ் சைட்டும் இண்டிவிஜுவலாக காமிச்சிருக்காங்க. நம்ம சைட்டில் இவங்க ஹவுஸ் கன்ஸ்ட்ரக்ஷனும் பண்ணி தரக்கு ரெடியாக இருக்காங்க. அது போக ரெண்டு இண்டிவிஜுவல் வில்லா ரெடி டு ஆக்குபைல மூவின்க்கு ரெடியாக இருக்குது. கிழக்கு பார்த்த மாதிரி நல்ல குவாலிட்டியான மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணி ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சரில் டீசெண்டான கன்ஸ்ட்ரக்ஷன், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கஸ்டமைஸ்டாகவும் இவங்க பண்ணி தர ரெடியாக இருக்காங்க. நீங்கள் வாங்குற ஒவ்வொரு பிளாட்டுமே மினிமம் 2.5 சென்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. நம்ம வீடு அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் நல்ல பிரைமான ரெசிடென்ஷியல் ஏரியாவுக்கு மத்தியில் இருக்கிறதுனால வாடகைக்கு ஒரு வீடு கட்டி விட்டீங்கன்னா இம்மிடியட்டாக குடி வரதுக்கும் ஆள் இருப்பாங்க. இன்கம் ஜென்ரேட் பண்ணுறதுக்கான நல்ல அருமையான ஏரியா. ஏன்னா ஃபியூச்சரில் நம்ம லேஅவுட்டுக்கு நியர்பையில் ஒரு மெடிக்கல் இன்ஸ்டிடியூட் ரன் ஆக போகுதுங்க. ஸோ ஃபியூச்சரில் ரெசிடென்ஷியல் பிளாட்ஸோட தேவைங்கிறது ரொம்ப ஜாஸ்தியாகவே இருக்கக்கூடிய டிமாண்டான ஏரியாவாக இது ஆயிடுங்க. அந்த டைமில் சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் இப்போ நீங்கள் பண்ணுறது ஃபியூச்சரில் நல்ல பெரிய ஹைக் கொடுக்கக்கூடிய நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாகவும் இந்த லேண்ட் இருக்குங்க. நம்ம லேண்ட் கரெக்டாக மேட்டுப்பாளையம் ரோட்லேருந்து ஜஸ்ட் 1.5 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குங்க. லேண்டுக்கு நியர்பைலேயே தம்பு போன்ற மிகப்பெரிய பள்ளி நிறுவனங்கள் இங்கே அமைஞ்சிருக்குங்க. Companies and school, college, hospital எல்லாமே நியர்பையில் வந்துடுது. உங்களுக்கு டெய்லி நீட்ஸுக்கு தேவையான கமர்ஷியல் நீட்ஸ் எல்லாமே நியர்பைலேயே லொக்கேட் ஆகிருக்குங்க. டிரான்ஸ்போர்ட் ஆக்சஸும் நல்லாவே இருக்குது. நம்ம லேண்ட் சம்மந்தமான ஃபுல் டீட்டெயிலை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குங்க. மேலும் தகவல்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி பாருங்க. இது போன்ற மோர் அப்டேட்ஸுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.